வணக்கம் மக்களே, welcome to Mukunda's world. இப்போ நான் இங்கே இருக்கிற இடத்துல ஒரு கோயில் இருக்குது. அது சொல்லப்போனால் ஒரு ஹிந்திக்காரங்க அதிகமாக கும்பிட்ற கோயில்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோயிலை அந்த கோயிலை போய் பார்ப்போம். அந்த கோயில் என்னென்ன ஏதுன்னு நான் உங்கள்கிட்ட ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதுதான் அந்த கோயில். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். முன்னாடி என்ட்ரன்ஸாக ரெண்டு பேர் இருக்காங்களா? இதுதான் கோயிலோட இது. மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. இப்போ அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதான் கோயில், நான் இருக்கிற இடத்துல இருக்கிற கோயில். ஓவராலாக பார்த்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு சிலையும் நான் பக்கத்தில் கொண்டு போய் காமிக்கிறேன். இது விநாயகர். இவங்க முக்கால்வாசி எல்லாருமே நம்மள மாதிரி நிறைய சாமியாக கும்பிட மாட்டாங்க. விநாயகர், ஒரு மாதா, அப்புறம் கிருஷ்ணர், ராதை, அப்புறம் ராமர், சீதா, இதுதான் இவங்க கும்பிட்ற ஆண் ஆஞ்சநேயர், இதுதான் இவங்க கும்பிட்ற தெய்வம். இது துர்கா மாதா. அப்புறம் இது வந்து நம்ம திருப்பதி ஏழுமலையான் இருக்காங்க இங்கே. அப்புறம் அப்படியே வாங்க போய் பார்க்கலாம். அப்புறம் இங்கே மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே போனீங்கன்னா இது வந்து இவங்க படிக்கிற மண் ஒரு ஆரத்திலாம் பண்ணுவோம். கோயில் நம்ம கற்பூரம் காமிக்கிற மாதிரி இவங்க ஆரத்தி காமிப்பாங்களா, அதுக்கான ஸ்லோகம் அது. இவங்க தான் மெயின் இந்த கோயிலில். அவங்கக்கிட்ட கடைசியாக வரும். இது சரஸ்வதி தாயார். இவங்களோட நெத்தியெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்கிற மக்கள் இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்மளோட கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணர். இது ராமர் சீதை. இங்கே ஒரு சின்னதில் இருக்குது. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு பெரிய சிலை அந்த சைடு இருக்கும். பார்த்தீங்களா எப்படி குங்குமம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து ஆஞ்சநேயர், ஜெய் ஹனுமான். இவங்க சா கும்பிட்ற தெய்வங்களே இதுதான். விநாயகர், ஆஞ்சநேயர், ராமர், சீதை, அப்புறம் கிருஷ்ணர், அப்புறம் வந்து ஏதோ ஒரு மாதா. இதுதான் இவங்களோட முக்கால்வாசி முழு தெய்வமாகவே இருக்கும். வேறு எதுவுமே கும்பிட மாட்டாங்க. நம்மளை மாதிரி நிறைய ஃபோட்டோ வச்சு அதே மாதிரி அந்த சாமியோட நெத்தியெல்லாம் பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே வர்ற எல்லாருமே அந்த சாமிக்கு குங்குமம் வச்சுட்டே இருப்பாங்க. நம்மளாம் சாமியை சிலை தொடுறது தப்பு அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. எல்லாரும் நெத்தியில் குங்குமம் வச்சு தான் அந்த அம்மனுக்கு அப்படி இருக்குது. அதே மாதிரி இது உள்ள வரைக்கும் நம்ம போய் சாமி கும்பிடலாம். இப்போ அவங்க பஜனை படிக்கிறாங்க. அவங்களுக்கு அப்புறமேட்டு அந்த சாங்லாம் ஆட் பண்ணுறேன் நான். இப்படி தான் லேடிஸாக உட்காந்துட்டு பஜனை படிக்கிறது செய்கிறது எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
அதான் அந்த குங்குமம் அந்த ராவி ராவி ராவின்னு அந்த எல்லா சாமிக்கு நெத்தியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லுவோம், சாமியை தொடக்கூடாது, அது சின்ன சிலையாகவே நம்ம சாமி தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. சாமியை தொடுவாங்க, கட்டி பிடிச்சி முட்டி அப்படிலாம் சாமி கும்பிடுவாங்க. நமக்கு அது ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். எல்லா சாமியும் அப்படி தான். உள்ளே இருக்கிற காளி மாதா இருக்கே அந்த அம்மா கூட அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. இது காளி மாதாவுக்கு ஆரத்தி காமிக்கிற டைம். இவங்க ஃபுல்லாமே சங்கு ஊதுவாங்க. இதில் சவுண்ட் சங்கு சவுண்டு கேட்கும் பாருங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே சங்கு ஊதுவாங்க. கோயில் இல்லை வீட்லேயுமே சங்கு ஊதுவாங்க. காலைல எழுந்திரிச்ச உடனே ஆள் ஆளுக்கு ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, பசங்கன்னு அவங்கவுங்க எப்பப்போ சாமி கும்பிட போகிறாங்களோ அப்பப்போ சங்கு ஊதுவாங்க. ஆனால் நம்மளாம் அப்படி நம்ம சைடு சங்கு ஊதுறது அபசகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க முக்காடு போடாமல் கோயிலுக்கு போக மாட்டாங்க. வீட்டில் நார்மலாக இருந்தால் கூட முக்காடு போட்டிருப்பாங்க. கோயிலுக்குன்னு போயாச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் தலையில் துணி போட்டிருப்பாங்க. இது ஆரத்தி பார்த்திங்களா, கோயிலுக்குள்ளே வரைக்கும் வரைக்கும் கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஆரத்தி நம்ம நம்ம ஊர்லலாம் அர்ச்சகர் மட்டும்தான் போனாங்க, நம்ம அது பக்கம் போக மாட்டோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எல்லோருமே அந்த ஆரத்தி சுற்றுவாங்க. ஆனால் நம்ம சைடு என்ன சொல்லுவோம், அது அப்படி அப்படி சொல்லுவோம். ஆனால் இங்கே எல்லாருமே ஆரத்தி சுற்றுவாங்களே. கோயிலில் எத்தனை பேர் இருந்திருக்காங்களோ அத்தனை பேரும். இதே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரத்தி சுற்றுவாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாகவும். அது இவங்களோட வழக்கம். அதே மாதிரி இவங்க பிரசாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதான் சொன்ன ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். ஒரு அரை வாழைப்பழம், அரை ஆப்பிள், சீனி, பாதாம் இந்த மாதிரி. அதே மாதிரி சிலைக்கு இவங்க வீட்டிலேருந்து பாலோ தண்ணி கொண்டு வந்து எல்லா சிலைக்கும் கொஞ்சம் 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 ஊற்றுவாங்க. அந்த இடமே நாஸ்தியாக்கிட்டாங்க. ஆனால் அது அவங்களோட வழக்கம், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நம்ம ஊரில் ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது அவங்களுக்கு அது ஒரு கட்டுப்பாடு. இது ஆரத்திக்கு படிக்கிற பாட்டு, அதை நீங்கள் கொஞ்சம் கேளு கேளுங்க மக்களே. இது ஆரத்தி முடிச்சுட்டு எல்லாரும் அப்போ கையில் பூ கொடுத்து அப்போ ஒரு ஒரு பாட்டு படிப்பாங்க, அதையும் கேளுங்க. அந்த பாட்டு படிச்சு முடிச்சு அந்த பூவை போட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் அவங்க அந்த ஆரத்தி காமிப்பாங்க. நான் தொட்டு கும்பிட்டு குங்குமம் வச்சுட்டு வர வேண்டியதுதான். ஆனால் நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம், முக்காடுலாம் போடுறது அபசகுணம், அது கோயிலுக்கு போகும்போது யாராச்சும் முக்காடு போடுவாங்களா அப்படின்னு சொல்லுவோம். இவங்க அப்படி கிடையாது, முக்காடு தான் கண்டிப்பாக போடுவாங்க எல்லாருமே. இந்த காளி மாதா இந்த காளி மாதா பற்றி ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன்ல, நான் கோயிலுக்கு வந்த புதுசில் கொஞ்ச நாளில் ஒருத்தவங்களுக்கு தாலி ஏதோ தொலைஞ்சு போயிடுச்சாம். கோயிலுக்கு வந்துட்டு போகும்போது அது எப்படியோ வந்து விழுந்திருக்கு, அவங்க கண்டுக்காமல் இருந்திருக்காங்க. வீட்டுக்கு போய் பார்த்தப்போ அந்த தாலியில் உள்ள எதுவுமே இல்லையாம். அப்புறம் திருப்பி காளி மாதா கிட்ட வந்து அழுதாங்களாம், இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு என் தாலி கண்டிப்பாக வேணும், நீ தான் எனக்கு தேடி கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு. ஒரு ரெண் ஒரு நாள் மறுநாள் கழித்து அந்த தாலிலேருந்து ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொருத்தராக எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அதை கேட்கும்போது எனக்கே உடம்புலாம் புல்லரிச்சிச்சு. அதே மாதிரி இவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டு நிறைய பேர் குழந்த பாக்கியம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. கோயிலில் பிரசாதம் கிச்சடி கொடுத்தாங்க. இது சிவபெருமான் கோயில். இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன், அதை வேணால் பாருங்கள். இது சிவன், ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம்னு சொல்கிறாங்க. நான் இப்போ கொஞ்ச நாளாக போய்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நான் ஆரத்திலாம் இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. நான் எனக்கு அது ஒரு மனசு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம சைடில் இது வழக்கம் கிடையாதுல்ல, நம்ம ஏன் அது பண்ணணும், வேண்டாம். அதனால் நம்ம முக்காடும் போட்டது கிடையாது. நல்லதே நடக்கணும் நம்புவோம். இது எனக்கு தெரிஞ்சது, நான் பார்த்ததை உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்காக எல்லோரும் இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்ல, நான் பார்த்ததை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான் மக்களே. ஏதாச்சும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. Thank you, thank you so much என்னோடய வீடியோ கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு.